ஹாய் காய்ஸ், நான் உங்கள் actor ismail. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காரைக்காலில் இன்னொரு கர்ணன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த விஷயத்தை பார்த்தா ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க, லாரன்ஸ் பார்த்துருப்பீங்க, அப்புறம் பாலா பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் பார்த்துருப்பீங்க. அது வந்து கருணை உள்ளங்கள், ஓகேவா? ரெண்டு பேருமே இல்லாதப்பட்ட கஷ்டப்பட்டவங்களுக்கு நிறையா செய்யக்கூடிய மனிதர். காரைக்காலில் வந்து ஒரு கர்ணன் அப்படின்னு பார்த்து நான் பார்த்தேன். எப்படின்னா, ஒரு ஃபேஸ்புக்கில் நான் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தேன், ஒரு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னப்பா இந்த பெரிய மனிதரா அப்படின்னு சொல்லி பாபாஜி அப்படிங்கிறத தான் ஃபுல்லாக நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முக்கியமாக வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடணும் அப்படிங்கிறதான் விஷயமே இருக்கும். என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த என்ன விஷயத்தை பார்த்தனோ அதுதான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். இப்போது எப்படின்னா, ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் மாதிரி முடி இடி தாடியெல்லாம் வச்சுட்டு ஒரு அப்படியே நிறைய பேர் அப்படி போவாங்க வருவாங்க இருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து பாபாஜி பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அவர்கிட்ட போயிட்டு அவர் அவர் உடனே அழைச்சி அழைச்சிக்கிட்டு பைக்கில் ஏற்றிக்கிட்டு நேராக முடிவெட்டுற கடை கூட்டிகிட்டு வந்து அழகான முறையில் வந்து மொட்டை அடித்து அழகாக மீசையெல்லாம் சேவ் பண்ணி பக்காவான முறையில் ரெடி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமேல அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கு போய் தான் வீட்டில் போய் தான் பாத்ரூம்லேயே குளிக்க வச்சுருக்காரு. ஷாம்புலாம் போட்டு சோப்புலாம் புது சோப்புலாம் கொடுத்து பக்காவாக குளித்து ரெடியாகி அந்த மனிதர் சொல்கிறார், ஃபேண்ட்டு போட்டுருக்காரு, கழட்டும் போது சொல்கிறாரு, எனக்கு வந்து வேட்டி வேணும் அப்படிங்கிறாரு. தான் வீட்டில் இருக்கக்கூடிய தான் சட்டையும் சரி தான் வேட்டியும் சரி அவருக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு புதுசு வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. அந்த வீடியோவில் வந்து பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த வேட்டி சட்டையை போட்டு கூட்டிகிட்டு வந்து வெளியில் வந்து ஒரு செப்பல் வாங்கி கொடுக்குறாரு. முய்யா முய்யா செப்பல் வாங்கி கொடுக்குறாரு. சூப்பருங்க. அதை போடுறாரு. அவருக்கு செம மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன சாப்பாடு தானே கொண்டு போய் டிஃபன் வாங்கி கொடுக்குறாரு. என்ன வேணும் நீ சாப்பிடு, ஒரு மூணு புருஷ வேணுமா நாலு புருஷ வேணுமா சொல்லி சாப்பிட கொடுக்குறாரு. அந்த காரைக்காலில் கர்ணன்னா அது பாபாஜின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதரை அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படி இருக்கிறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து நல்ல முறையில் கொடுக்குறாருன்னா அதுக்கு பாபாஜிக்கு நான் சொல்லிட்டு வச்சுக்கிறேன். அந்த விஷயம் தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். அவரை மாதிரி நிறையா நீங்கள் நிறைய பேர் செய்யணும் அப்படிங்கிற எனக்கு என்னோட ஆசைகள் இருக்குது. இந்த வீடியோ மூலிமா நிறைய பேர் ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக நான் இதை முடிஞ்சு பேசி முடிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன். எண்டிங்கில் நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்லாக அந்த வீடியோ பார்க்கலாம். எதுக்கு நம்ம இந்த வீடியோ பண்ணுறோன்னா, அவர் பாபாஜி மாதிரி எல்லாருமே செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் என் மனசுக்கு தோணுது. பட் அவர் ஒரு நாள் நம்மளை நம்ம நம்ம ஆஃபீஸ் கூப்பிட்டு இதே ஸ்டுடியோவில் அவரை ஒரு நாள் பேட்டி எடுக்க போகிறோம்னு நினைக்கிறேன். எடுப்போம், விரைவில் எடுத்துருவேன் கண்டிப்பாக. அது ஒரு செய்த உதவி வந்து எனக்கு ரொம்ப ச ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுதான் சொல்லிட்டேன். இப்போது நிறைய உதவிகள் நமக்கு ஞாபகம் வந்தாவே மேக்ஸிமம் நமக்கு வந்து லாரன்ஸ் நிறையா ஆப்போசத்துக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்க பாலா இருக்கார், நம்ம த நேர் நேர் தான் சொந்த ஊர் அவருக்கு. ஆக்சுவலாக இப்போ சென்னையில் போய் விஜய் டிவியில் ஃபேமஸ் ஆகி பக்காவான ஒரு பாலா ப்ரோக்ராம்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு வச்சுங்களேன். பாலா சார் ஓகேவா, அந்த காமெடி பாலா சார் அவங்க அவரும் நிறையா ஆம்புலன்ஸ்லேருந்து நிறைய உதவிகள் வந்து இல்லாதப்பட்டவர்கள்லாம் அப்படியே அள்ளி சம்பாதிக்கிறாரு, அள்ளி கொடுக்குறாரு. இந்த வெள்ளம் வரும்போது சென்னையெல்லாம் பயங்கரமாக செஞ்சார். அதே மாதிரி இந்த பாபாஜி வந்து ஒரு முடியாத ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி தான் தெரியுது. ஆக்சுவலாக அந்த மாதிரி தெரியலங்கிறாரு பாபாஜி. பார்க்கும்போது நல்லா தெளிவாக தான் இருக்கிறாரு சொல்லிட்டு அவரை வந்து செம்மையாக ரெடி பண்ணி நீங்கள் இந்த வீடியோ பார்க்க தான் போகிறீங்க. ஆக்சுவலாக எண்டிங்கில் பா கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் போய் அவர் சோஷியல் மீடியா அவரில் பார்த்தேன், ஓகேவா? அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த வீடியோஸ் நிறைய ஷேர் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி உள்ளங்களுக்கு நீங்களும் செஞ்சீங்கன்னா பக்காவாக இருக்கும். நம்ம சேனல்லையும் இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சில ஐடியாஸ்லாம் வருது. பார்க்கும்போது நல்ல ஒரு வீடியோஸாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்க விடைபெறும் உங்கள் ஆர்டிஸ்ட். பாய்.
உட்காருங்க.
உன்னை நீட்டாக மாற்றிடுவாங்க, கவலைப்பட உட்காரியா?
உட்காந்து சொல்றாங்க.
உட்கா ஆ உட்காரு போ. பேர் என்ன உன் பேர்ப்பா?
சண்முகநாதன் இந்து பிள்ளை
சண்முகநாதா, சூப்பர் பேர், என் ஃப்ரெண்டு பேர் தான். ஆ உட்காரு.
சண்முகநாதன் இந்து பிள்ளை.
ஆ இப்போ இவர் ரோட்டில் போயிட்டு இருந்தாரு, பார்த்தா பாவமாக இருக்கு, நல்லா தெளிவாக பேசுகிறாரு.
ஆ ஆ அங்க நின்னா ராமனோட பிச்சை எடுத்து
ஓகே ஓகே ஓகே, அதான் மனநலம் பாதிச்சிருப்பாருன்னு நினச்சேன், ஆனால் தெளிவாக இருக்காரு. இன்னைக்கு உன்னை மாத்திரம் சூப்பராக அட்டகாசமாக சூப்பர். அவ்வளோதான்.
வச்சுட்டு இரு. ஆ அப்படியா? ஓட்ட இது பறக்குதுயா, இது இது பறக்குது.
அதெல்லாம் ஒன்றும் நீ பேச வேணாம், அது பாட்டுக்கு அவர் செஞ்சு விடுவார்.
கரண்ட் பேச விடுறதை வெட்டி போடும்.
அதெல்லாம் வெட்டாது, அதெல்லாம் ஒன்றும்.
இல்லை மழையா பேச விடுறதை கலந்து கரண்ட்டை வெட்டி போடும். ஆ மிஷினு கழுத்தை வெட்டி போடும் ஒரே விட்டு காலி.
அவர் நீ பேசாம அழகா நீட்டாக அவர் செஞ்சு விடுவார்.
அவ்வளோ
கூடாது, சூப்பராக மாற்றிடுவோம் அட்டகாசமா.
கமலில் எம்ஜிஆர் மாதிரி.
ஆ எம்ஜிஆர் மாதிரி மாற்றிடுவோம். முடி வெட்டிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு சாப்பிடுவோம்.
ஆ ஆ ஆ அம்மா திட்டுவாங்களே யாரு?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அம்மாலாம் நான் சந்தோஷம் தான் படுவாங்க. ஓகேவா?
ம்
ஆ இப்படியே பாவமாக போயிட்டு இருந்தார். இங்கே வாயா என்ன என்ன பசிக்குது சோறு கேட்டார்.
ம் ராமன் ஹோட்டலு காரைக்கால் அருண் ஐயா முடி வெட்ட ஆடு வெட்டு மாமா, காசு இல்லை வேலை விட்டு பொழப்பு.
ஆமாம், ராமன் ஹோட்டல் நின்றுக்கிட்டு இருந்தார். சரி வா, உன்னை சுத்தமாக ஆளை மாற்றி விட்டுறேன். சூப்பரா.
அதான் ஐயா
ம் சரி சரி, பேச வேணாம் பேச வேணாம். அங்கே இது முடி எடுத்துட்டு கிழிச்சு விடுங்க அதை. ஆ ஐயா.
நல்லா இருக்குங்க தங்கம். இதே பாவம் ஏழை உதவி பண்ணுறீங்க. அவன் இன்னமும் இல்லையா ராமன் ஹோட்டலு ஐயா அழைச்சிட்டு வந்து முடி வெட்டி விட்றாங்க. பாவம் முடி மண்டிட்டு ஓர முடி அது பார்த்தோம் முடி மண்டி ஆ சூப்பராக இருக்குங்க.
ஓகே, இந்த பாரு, உனக்கு சோப்பு, ஷாம்பு, பாலியெல்லாம் இருக்கு.
ஆமாம். ம் ஆ
துண்டை கட்டிக்க, பேண்ட்டை அவுத்துரு,
ஆ வேட்டி கட்டிக்கணும்.
அது குளிச்சுட்டு. ஆ இப்போதைக்கு கொடுத்துருக்குறேன் உனக்கு. நான் உனக்கு எல்லாமே புது சட்டை, பேண்ட்டு, அது இது எல்லாம் எடுத்து தருவோம்.
ஏ கரெக்டுங்க ஐயா.
ஆ ஆ எடுத்து விடு பனியனை,
சூப்பர் மேடம்,
காலர் எடுத்து விடு, விடு, மடிச்சு விடு காலர். ஆ கண்ணாடியில் பாரு, எப்படி இருக்கா?
சூப்பர் செத்த புள்ள.
ஆ சூப்பராக இருக்கா? எப்படி இருக்கா?
ஆ ஆ ஆ
ஆ ம் சூப்பர் Super super.
ஜம்முன்னு இருக்கு.
ஆ அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? முதல்ல உனக்கு சாப்பாடு சாப்பிட்றோம்.
ம்
உனக்கு இப்போ போய் செப்பல் வாங்கிட்டு உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு வருவோம். போமா?
ம் ஆ இதான் தமிழ்நாடு செப்பல். மியா மியா ஐயா
சைஸு பத்துதா பாரு, கரெக்டாக இருக்கா?
சூப்பராக இருக்கு.
ஆ சரி, ஆ ஓகே. ஆ அதை போட்டுக்க. இந்த ஆம்லேட் சொல்லியிருக்கேன் சாப்பிட. ஆம்லேட்டு வேற ரெண்டு தோசை வேணுமா?
ரெண்டு தோசை.
ஆ ரெண்டு தோசை போதுமா? மூணு சொல்லவா, அஞ்சு சொல்லவா? முதல்ல ரெண்டு சாப்பிடு, அப்புறம் எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிடலாம். ரைட்டா? சரி, இன்னொரு ஆம்லேட் சொல்லவா? ஆ சரி சாப்பிடுங்க வேமா.
தோசை
போதுமா என்ன வேணுமா?
தோசை ஒன்று.
ஆ சாப்பிடலாம். ஆ
நன்றியா.
சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுற?
கருமா வாங்கி தருது
இப்போ எங்கே தங்கியிருக்க?
அம்மா. அது அவன் மணவூர் லாட்ஜில்
காரைக்கால்லையா?
ஏடிஎம் பா இருக்குல்ல, ஆட்டோ ஸ்டாண்டு, அதுக்கு ஏற்ற மாதிரி மணவூர் லாட்ஜ் இருக்குல்ல, அங்கே தான் படுத்து.
ஆமாம். ஆ ஆ ஆ.